வணக்கம் சொந்தங்களே! இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஏரியா பொங்கலுக்கு அ கோலப்போட்டி வச்சுருந்தாங்க. அதில் வந்து நானும் என்னோடய கொழுந்தன் ஒய்ஃபு அவங்களும் கலந்துக்கிட்டோம். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோடையும் எங்கள் கோலம் தான் நல்லா இருந்துச்சு. ஆனால் என்னென்னு தெரில, எங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கல. டீம்லேருந்து எங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்கல. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் எங்கள் கோலம் தான் பெஸ்ட்டு கோலம். எல்லாரும் சொன்னாங்க, சரி போட்டி நம்மளே நடத்துகிறோம், நம்மளே ப்ரைஸ் வாங்கக்கூடாது, வேறவங்களுக்கு கிடைக்கணுன்றதுக்காக பசங்க சொல்லிட்டாங்க. ஓகே, பரவாயில்ல, வெற்றியாக முக்கியம் நம்மளுக்கு, கலந்துக்கிட்டோமே அதுவே போதும் தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கலர் தான் கொடுக்குறேன். என் கொழுந்தன் ஒய்ஃப் தான் கோலம் போடுறாங்க. முடியல ஃப்ரெண்ட்ஸ், கால் மணி நேரம் கொடுத்துருந்தாங்க. அதுவும் உட்காந்து போட முடியல. கொஞ்சம் நான் வெயிட்டான ஆளாக கொண்டு உட்காந்து போட முடியல. என் பையன் தான் எனக்கு வீடியோ எடுத்தான். நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். என் பையன் சுற்றி சுற்றி எடுத்திருக்காரு. நானே எதிர்பார்க்கலை என் பையன் இவ்வளோ வீடியோ எடுத்திருப்பான்ட்டு. பரவாயில்ல, ஓகே, நல்லா தெளிவாக தான் எடுத்திருக்கான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நான் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.